தலையங்கம் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், தேசபக்தர்களின் யோக்கியதை. வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்கிற பதத்தை நாம் பொது ஜனங்களின் ஞாபகத்திற்கு கொண்டு வந்தவுடனே அதனால் பிரதிகூலம் அடையக்கூடிய ஜனங்கள் தங்களால் கூடிய தடைகளையெல்லாம் செய்ய மறுபடியும் ஆரம்பித்து விட்டார்கள். வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்கிற உரிமையைப் பற்றி நமது நாட்டில் வெளிப்படையாக நாம் அறிய சுமார் இருபது வருட காலங்களுக்கு மேலாக பிரஸ்தாபிக்கப்பட்டு வந்திருந்தாலும் சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பாகவே ராஜ்ய ஸ்தாபனங்களில் அது பிரவேசித்து முஸ்லிம் சமூகத்தாருக்கு நமது தேசிய காங்கிரசின் மூலமாகவே, அதாவது தேசம்தான் பிரதானம், வகுப்புகள் அதற்கு பிற்பட்டது என்கிற தத்துவத்தையே கொள்கையாக உடைய காங்கிரசின் மூலமாகவே அதை ஒப்புக்கொண்டு சர்க்கார் மூலமாய் அதை அமுலுக்கு கொண்டு வரும்படி ஏற்பாடு செய்யப்பட்டு இப்பொழுது புழக்கத்திற்கு வந்துவிட்டது. அதோடு மாத்திரம் அல்லாமல் காங்கிரஸ் ஸ்தாபனங்களிலேயும் அதிலுள்ள ஸ்தானங்களுக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டும் வந்திருக்கிறது. அதாவது காங்கிரஸ் என்பதை ராஜ்ய ஸ்தாபன நிர்வாகமாக வைத்துக் கொண்டால் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்பது பார்லிமெண்ட் போன்ற ஓர் ஆட்சி சபைக்கு சமானமாகும். அவ்வித ஆட்சி சபைக்கு இந்தியாவின் சகல பிரஜைகளின் சார்பாக முன்னூற்று ஐம்பது மெம்பர்கள் ஒட்டு மொத்தம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் நமது தமிழ்நாட்டிற்கு மாத்திரம் இருபத்தைந்து ஸ்தானங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தைந்துக்கும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி விதிகளின் எட்டாவது பிரிவில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தேர்தல் என்கிற தலைப்பின் கீழ் நான்கு முஸ்லிம்கள், ஒரு கிறிஸ்தவர், தீண்டாதார் என்று சொல்லப்படும் ஒருவர் ஆகிய இவர்களையும் இவர்களைத் தவிர மொத்தத்தில் அதிக வாக்கு பெற்ற பத்தொன்பது அங்கத்தினர்களையும் தேர்தல் செய்ய வேண்டியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு பெயர் என்ன? இது வகுப்புவாரி பிரதிநிதித்துவமா அல்லவா? அன்றியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் வருடத்தில் பிராமணரல்லாதார் ராஜ்ய உரிமைகள் பெறுவதற்கும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அடைவதற்கும் டாக்டர் டி எம் நாயர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பிராமணரல்லாதார் இயக்கம் நாம் எல்லோரும் அறிந்ததே. அவ்வியக்கத்தின் கொள்கைகளைப் பற்றி அவ்வியக்கத்தில் சேராதிருந்த சில பிராமணரல்லாதார்களும் ஒப்புக்கொண்டுதானிருந்தார்கள். ஆனால் அதனுடைய திட்டங்களிலும் அவற்றை அடையும் வழிகளிலும் மாத்திரம் அபிப்பிராய பேதம் ஏற்பட்டு அதற்காக அதில் சேராமல் அதே கொள்கைகளை ஆதாரமாக வைத்துக் கொண்டு சென்னை மாகாணச் சங்கம் என்கிற பெயரால் பிராமணரல்லாதார் இயக்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இவ்வியக்கம் பிராமணரல்லாதார் இயக்கமென்று சொல்லப்பட்டாலும் உண்மையில் பிராமணர்களுடைய பொருளும் ஆதரிப்பும் நடத்தும் அதிகாரமும் ஆகிய இவைகளே அவைகளில் குடிகொண்டிருந்தன. அப்படி இருந்த போதிலும் ராஜ்ய உரிமைகளுக்காக காங்கிரஸை பின்பற்றுவதும் பிராமணரல்லாதார் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அடைவதுமே அதன் கொள்கையாய் இருந்தது என்பதில் இப்போது யாருக்கும் அபிப்பிராய பேதமில்லை.
அதற்கு ஆதாரமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினொன்று பன்னிரண்டு தேதிகளில் ஈரோட்டில் ஸ்ரீமான் லார்ட் கோவிந்ததாஸ் அக்ராசனத்தின் கீழ் நடந்த சென்னை மாகாணச் சங்க கான்பரன்ஸ் என்னும் மகாநாட்டில் உபசரணை அக்ராசனராய் இருந்த ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர் வரவேற்பு பிரசங்கத்தில் ஆறாவது பக்கம் சென்னை மாகாணச் சங்கத்தார் வேலை என்னும் தலைப்பின் கீழ் இரண்டாவது கலத்தில் தொழிலாளர் நூற்றுக்கு தொன்னூற்றொன்பது பேர் பிராமணரல்லாதாரேயாவர். இவர்களுக்கு நலன் செய்து வருவோர் நமது இயக்கத்தில் சேர்ந்தவரா, மற்ற போலி இயக்கத்தில் சேர்ந்தவரா? தொழிலாளர் இயக்கத்துக்கும் முன்னேற்றத்துக்குமே காரணமாயுள்ள சென்னை மாகாண சங்கத்தின் அவசியத்தை பற்றி கூறவும் வேண்டுமா? காங்கிரஸ் கொள்கையை தழுவுவதும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் பெற முயல்வதும் இந்தியாவில் பிறந்த அனைவரையும் இந்தியரெனக் கொண்டு அவரோடு சகோதரத்துவம் பூண்டு தேச சேவையைச் செய்வதுமே நமது சங்கத்தின் பெரு நோக்கம். ஆதலால் அந்நோக்கத்தை நிறைவேற்ற நமக்கென தனியாக பத்திரிகைகளும் பிரசாரகர்களும் வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அதன்படியே மேற்படி மகாநாட்டிலும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தைப் பற்றி ஸ்ரீமான்கள் திரு we. KalyanaSundara Mudaliar, Kesavapillai முதலியோர்களால் விஷயாலோசனை கமிட்டியில் தயாரிக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தை டாக்டர் வரதராஜுலு நாயுடுவால் மகாநாட்டில் பிரேரேபிக்கப்பட்டதில் ஸ்ரீமான் தஞ்சை ராமச்சந்திர செட்டியார் அவர்களால் ஆட்சேபிக்கப்பட, அதற்கு ஸ்ரீமான் நாயுடுவே வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கையை ஒப்புக்கொள்ளாதவர்களுக்கு இம்மகாநாட்டில் இடமில்லை என்று சொன்னதன் பேரில் ஏகமனதாய் நிறைவேறியிருக்கிறது. அல்லாமலும் காக்கிநாடா காங்கிரசிலும் ஸ்ரீமான் தாசும் கல்கத்தா மகமதியர்களும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தையே முக்கியமாக குறித்து ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் அவர்களால் பிரேரேபிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை சட்டசபையிலும் இந்தியா சட்டசபையிலும் மற்றும் பல மாகாண சட்டசபைகளிலேயும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் பேரால் இன்றைய தினமும் இந்திய அங்கத்தினர்கள் உட்கார்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஸ்தல ஸ்தாபனங்களிலும் மற்றும் பல ராஜ்ய ஸ்தாபனங்களிலும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் பெயரால் தாழ்ந்த வகுப்பார்கள் சர்க்காரால் நியமனம் பெற்று உட்கார்ந்து கொண்டுதான் வருகிறார்கள். இன்றைய தினமும் காஞ்சிபுரம் மகாநாட்டில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கூடாதென்று வாதாடின தீண்டாத வகுப்பைச் சேர்ந்தவரென்று சொல்லும் ஸ்ரீமான் ஜெயவேலுவும் மகமதியர் வகுப்பைச் சேர்ந்தவர்களான ஜனாப்கள் ஷாபி மகமது, அமீத் கான் இவர்களும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கையின் மூலமாய் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் ஸ்தானம் வகித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். திருச்சியில் இரண்டு வருடங்களுக்கு முன் கூடின மாகாண காங்கிரஸ் கமிட்டியில் ஸ்ரீமான் ஈ வே ராமசாமி நாயக்கர் அக்ராசனராயிருக்கும் போது ஜனாப்கள் ஷாபி மகமது, சென்னை அப்துல் ஹமீத் கான் முதலியவர்கள் தங்களுக்கு நான்கு ஸ்தானங்கள் போதாதென்றும் ஆறு ஸ்தானங்கள் அளிக்கப்பட வேண்டுமென்றும் விண்ணப்பம் எழுதி மற்றும் பல மகமதியர்களிடம் கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்கிறார்கள்.
கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த ஸ்ரீமான் குழந்தையும் தங்கள் வகுப்பாருக்குள்ள வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் பலனை அனுபவித்திருக்கிறார். அவருடைய பெயர் இன்றைய தினமும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ ஓட்டர் லிஸ்டில் இருந்துதான் வருகின்றது. எவ்வளவு பலம் பெற்று அமுலில் இருக்கும் ஒரு அபிப்பிராயத்தை, பொது ஜனங்களின் விருப்பத்தை தங்களுடைய பணப்பெருக்கத்தாலும் மித்திர பேதத்தாலும் அழுத்திவிடலாம் என்று நினைப்பது எவ்வளவு யோக்கிய பொறுப்பற்ற காரியம் என்பதை பொது ஜனங்களே யோசிக்க வேண்டியது. அல்லாமலும் ஸ்ரீமான் முதலியாரையும் ஜனாப்கள் ஷாபி மகமது அமீத் கானையும் ஸ்ரீமான்கள் குழந்தை ஜெயவேலு முதலியவர்களையும் பணங்காசு கொடுத்தோ வேறு வழியில் அவர்களை ஏமாற்றியோ தாங்கள் சுவாதீனம் செய்து கொண்டதினால் இவர்களால் என்ன காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியும்? கூட்டங்களிலெல்லாம் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரை தலைமை வகிக்கச் செய்யலாம். ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார்தான் தமிழ்நாட்டுத் தலைவர் தலைவரென சத்தம் போடச் செய்விக்கலாம். ஆனால் தேசத்தார் இவர்களை பின்பற்றச் செய்யக்கூடுமா? இவர்கள் வார்த்தையை தேசத்தார் நம்பிவிடுவார்களா? நேற்று முன்னும் இவர்கள் பேசியதையும் இவர்களின் நடத்தையையும் பொது ஜனங்கள் ஆராய மாட்டார்களா? எவ்வளவு நாளைக்கு பொது ஜனங்களை ஏமாற்ற முடியும்? தண்ணீரில் விழுந்தவனை பிடிக்கப் போய் தானும் ஆழ்ந்துவிட்ட கதை போல் ஸ்ரீமான் முதலியார் ஸ்ரீமான்கள் சீனிவாச ஐயங்காருக்கும் சி ராஜகோபாலாச்சாரியாருக்கும் உதவி செய்ய போய் நாணய உலகத்திலிருந்து விலகிவிட்டார். பொது ஜனங்கள் தன்னை எப்படி மதிக்கிறார்கள் என்னும் கவலையே இல்லாமல் அதிக மதுபானம் செய்தவர்கள் தங்களை உலகத்தார் எப்படி நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி கவலை இல்லாமல் இடுப்பு தூணை நழுவுவது கூட தெரியாமல் எப்படி திரிவார்களோ அதுபோலவே நமது முதலியார் தன்னையே சுவாதீனம் இழந்து ஒரு வருட காலத்துக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்கு விரோதமாய் பிரசாரம் செய்யப் போகிறேன் என்று வீரகண்டாமணி ஆட்டுகிறார். பக்கத்தில் இருக்கும் அவருடைய பிராமண நண்பர்கள் சபாஷ் சபாஷ் என்று கைதட்டுகிறார்கள். இரண்டு பிராமணர்கள் வாயினால் சபாஷ் என்று சொல்லப்படுவதைக் கேட்டுக்கொண்டு கூத்தாடுகின்றாரேயொழிய கோடிக்கணக்கான மக்கள் இவரை என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கவனிக்கக்கூட நேரமில்லாமல் மயங்கியிருக்கிறார். பிராமணரல்லாத தொழிலாளர் அபிமானத்தால் ஏற்பட்ட தன்னுடைய பத்திரிகையாகிய நவசக்தியே அதன் உண்மை பெயருக்கேற்ப அதற்கு ஒன்பது வித சக்தியை கற்பித்துக் கொண்டு போகிறார். அதாவது பின்வருமாறு. ஒன்று. வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் தான் சென்னை மாகாணச் சங்கத்திலிருந்த போது வேண்டும் என்றார். இரண்டு. பிறகு காஞ்சி அக்ராசன பிரசங்கத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் காங்கிரசில்தான் முட்டிக்கொள்ள வேண்டும் என்கிறார். மூன்று. அக்ராசன பீடத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ தீர்மானத்தை மகாநாட்டில் அனுமதிப்பது ஒழுங்குக்கு விரோதமானது என்கிறார். நான்கு. நவசக்தி பத்திரிகையில் சுயராஜ்ய கட்சியை ஏற்றுக்கொள்ளாதவர் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேண்டுமென்று கேட்பதற்கு பொருளே இல்லை என்கிறார். ஐந்து. வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை ஆதரித்து தான் எங்கும் பேசவேயில்லை என்கிறார். ஆறு.
பிறகு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தால் நன்மையுமிருக்கிறது தீமையுமிருக்கிறது என்கிறார். ஏழு. தற்கால நிலைக்கு எனக் கேட்கப்பட்ட வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை என்றும் கேட்டுக் கொண்டிருத்தல் நியாயமா என்கிறார். எட்டு. பிறகு ஜஸ்டிஸ் கட்சியை ஒழிப்பதற்காக கேட்ட வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை உண்மை என்று நினைத்துக் கொள்ளலாமா என்கிறார். ஒன்பது. பின்பு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கு விரோதமாய் தமிழ்நாடெங்கும் ஒரு வருடத்திற்கு பிரசாரம் செய்யப் போகிறேன் என்கிறார். இது யாரை கெடுப்பதற்காகச் சொன்னேன் என்று நாளைக்குச் சொல்லுவாரோ தெரியவில்லை. இவ்வாறாகிய ஒன்பது சக்திகளும் நமது முதலியாருக்கு எப்படி படிப்படியாய் உண்டாகி வந்திருக்கின்றது என்பதை நவசக்தி அன்பர்கள் கவனிக்க வேண்டும். இன்னும் எத்தனை சக்திகள் தொக்கி இருக்கின்றதோ ஸ்ரீமான் முதலியாருக்கும் கூட தெரியாது என்றே நினைக்கிறோம். நமது ஸ்ரீமான் முதலியார் தனது வாதத்துக்கு சக்தியில்லாத சமயங்களில் காந்தியடிகளின் பெயரை இழுத்துவிட்டு விடுவது வழக்கம். ஏனென்றால் அந்த பெயரைச் சொல்லி தப்பித்துக் கொள்ளுவதோடு நவசக்தியின் வாசகர்கள் தன்னை காந்தி வழியில் நிற்போரென்று எண்ண வேண்டும் என்கிற ஆசை. அதாவது மகாத்மா காந்தி சுயராஜ்ய கட்சியாருக்கு உதவி செய்யும்படி சொல்லியிருக்கிறார் என்பதை அடிக்கடி எழுதிக் கொண்டு தான் அந்த சாக்கில் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காருக்கு உதவி செய்ய வழி தேடுவது. இப்பொழுது சுயராஜ்ய கட்சிக்கு உதவி செய்வதுடன் நிற்காமல் பிராமணரல்லாதாருக்கு கெடுதி செய்யத்தகுந்த அளவுக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கு இடையூறாய் புறப்படுவேன் என்கிறார். மகாத்மா காந்தி சுயராஜ்ய கட்சியாருக்கு உதவி செய்யும் திட்டத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கு எதிர்பிரசாரம் செய்வதையும் சேர்த்திருக்கின்றாரா என்பதை பொது ஜனங்கள் கவனிக்க மாட்டார்கள் என்று ஸ்ரீமான் முதலியார் நினைத்துவிட்டார் போலும். இவைகளெல்லாம் எப்படி இருந்த போதிலும் நமக்கு அதை பற்றி அதிகமான கவலை இல்லை. ஆனாலும் ஒன்று மாத்திரம் நாம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. தேசத்தின் பேராலும் சமூகத்தின் பேராலும் விடுதலையின் பேராலும் சுயராஜ்யத்தின் பேராலும் உரிமையின் பேராலும் காந்தியடிகளின் பேராலும் நமது நாட்டில் கோடிக்கணக்கான பாமர ஜனங்களின் பிரதிநிதிகளாய் எப்பேற்பட்ட யோக்கியர்கள் வேலை செய்கிறார்கள் என்பதும், இவர்களிடத்தில் எவ்வளவு நாணயம் இருக்கிறது என்பதும், இவர்களுடைய பொது சேவையின் கருத்து என்ன என்பதும் ஆகிய இவைகளை ஜனங்கள் உணர வேண்டும் என்பது மாத்திரம் நம்முடைய பெரிய கவலையாயிருக்கிறது. பதினைந்து ரூபாய் சம்பளத்திற்காக முன்பின் அறியாத ஜெர்மானியரோடும் துருக்கியரோடும் சண்டை செய்வதற்காக போய் உயிர் விட்ட இந்து, மகமதியர், கிறிஸ்தவர்கள் உள்ள ஓர் நாட்டில் எவ்வளவோ பதவிகளுக்காகவும் எவ்வளவோ சபாஷ் பட்டங்களுக்காகவும் எவ்வளவோ சம்பாதனைக்காகவும் மானம் விடுகிற ஜனங்கள் அபூர்வமாகப் போய்விடுமா? தேசத்திற்கு நல்ல காலம் இருக்குமேயானால் இவற்றை எல்லாம் ஜெயித்துக் கொண்டு போனால்தான் முடியுமே தவிர இவற்றை எல்லாம் ராஜி செய்து கொண்டு போவதாயிருந்தால் ஒரு நாளும் விடியாது, உரிமையும் கிடையாது. குடியரசு தலையங்கம், ஜனவரி பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.